இலங்கை அரசை கண்டித்து கச்சத்தீவு புனித அந்தோணையார் ஆலய திருவிழாவை புறக்கணிப்பதில் மீனவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு இலங்கை அரசு சிறை தண்டனை விதித்து படகுகளை பறிமுதல் செய்ததற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். படகுகளில் கருப்பு கொடி கட்டி ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். படகுகளை இலங்கை நாட்டுடைமையாக்குவதற்கும் மீனவர்களுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிப்பதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து கச்சத்தீவு விழாவை புறக்கணிப்பதில் மீனவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். இலங்கை அரசை கண்டித்து கச்சத்தீவு புனித அந்தோணையார் விழாவை புறக்கணிப்பதில் மீனவர்கள் உறுதி பூண்டிருக்கிறார்கள்.
பிப்ரவரி மாதம் 23, 24 ஆகிய தேதிகளில் இங்கிருந்து கச்சத்தீவு உள்ள புனித பதுவை அந்தோணியாருடைய திருவிழாவை கொண்டாடுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. வழக்கம் போல திருப்பயணிகள் பயணிகளாக அங்கு சென்று இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வார்கள். இந்த ஆண்டும் அதேபோல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில எதிர்பாராத விதமாக இலங்கை அரசினால் தமிழக மீனவர்கள், குறிப்பாக ராமேஸ்வரம் பகுதியைச் சார்ந்த 4 மீனவர்கள் பிடிபட்டு சிறையில் அடைக்கப்பட்டு சிறை தண்டனையை பெற்றிருக்கிறார்கள். அதை முன்னிட்டு படகு உரிமையாளர்களும் ஓட்டுநர்களும் படகை சார்ந்த சங்கங்களும் காலவரையறையற்ற போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அரசும் தனிப்பட்ட முறையில் விழா ஒருங்கிணைப்பு குழுவும் பல பேச்சுகள் பேசியும் எந்தவித முடிவும் எட்டப்படாததால் படகு உரிமையாளர்கள் தங்களுடைய படகுகளை கொடுக்க முடியாது என்று அறிவித்து விட்டார்கள். எனவே இந்த ஆண்டு இந்த திருப்பயணமானது இங்கிருந்து ரத்து செய்யப்படுகின்றது. யாரும் வெளி மாநிலங்களிலே வெளி மாவட்டங்களிலே பதிவு செய்திருந்த பக்தர்கள் இந்த திருப்பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக பெறப்பட்ட தொகை அந்தந்த நபர்களிடமிருந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
ஃபாதர், எத்தனை பேர் பதிவு பண்ணியிருந்தாங்க இந்த திருவிழாவிற்கு?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.